வணக்கம், welcome to positive machine சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். மற்றவங்களுக்கு நம்மளை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? அகத்தின் அழகு முகத்துல தெரியும்னு சொல்லுவாங்க. ஒருத்தவங்களோட இனிமையான புன்சிரிப்பு தான் அதுக்கு முக்கியமான அடையாளமே. அது மட்டும் இல்லாம அவங்களோட கண்களே சொல்லிடும் நம்மளை ஒருத்தவங்களுக்கு பிடிச்சிருந்தா அவங்களோட ஃபேஸே நம்மளை பார்த்த உடனே நல்ல பிரகாசமா சந்தோஷமா ஆயிடுவாங்க. அவங்களோட சின்ன பார்வை கூட போதும், அவங்கள நம்ம எவ்வளவு நேசிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும், நேசிக்கிறதும் பிடிச்சிருக்கிறதும் எல்லாமே காதலுக்கு மட்டும் வரது கிடையாது, அன்பிற்கும் அது பொருந்தும். நம்ம வீட்டுக்கும் அக்கம் பக்கத்துல உள்ளவங்க நம்மளை ரொம்ப பிடிச்சு போச்சுன்னா தானாவே வழியை வந்து பேசுறதும் அன்பு பாராட்டுறதும் செய்வாங்க. இதை வச்சே நாம தெரிஞ்சுக்கலாம் நம்மளையும் நம்ம செயல்களையும் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு. நாம குழந்தைங்க கிட்ட சில சமயம் கடுமையா நடந்து கொள்ளும்போது கூட அதை பொருட்படுத்தாம நம்ம கிட்ட வந்து அன்பு பாராட்டுற மாதிரி தான். நீங்க ஒரு நபரை எவ்வளவு திட்டினாலும் கொஞ்சம் கூட காதுல வாங்கிக்காம உங்ககிட்ட மீண்டும் மீண்டும் வந்து பேச வராங்க அப்படின்னா நிச்சயமா இது அன்போட வெளிப்பாடு தான். அவங்க ஈகோவை விட நீங்க அவங்களுக்கு ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறாங்க. நண்பர்கள்கிட்டயோ இல்ல உறவினர்கள்கிட்டயோ நீங்க பிடிக்கும்னு சொன்ன ஒரு சின்ன விஷயத்த ஞாபகம் வச்சுக்கிட்டு அதை கரெக்டான நேரத்துல இது உனக்கு ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு தெரியும்னு அதான் வாங்கிட்டு வந்தேன்னு உங்ககிட்ட கொடுத்து உங்களை சந்தோஷப்படுத்துவாங்க. இந்த மாதிரி உங்களோட சின்ன சின்ன உணர்வுகளை கூட வாட்ச் பண்ணி உங்களை சந்தோஷப்படுத்துற பர்சன் உங்க லவ்டு ஒன்னா கூட இருக்கலாம், இல்ல ஃப்ரெண்ட்ஸா கூட இருக்கலாம். இப்படி இருந்தாங்கன்னா அவங்க உங்களை ரொம்ப நேசிக்கிறாங்கன்னு அர்த்தம். இந்த மாதிரி செயல்கள் எல்லாமே முழுக்க முழுக்க ஒரு அன்போட வெளிப்பாடுன்னு தான் சொல்லணும். அவங்க உங்களை ரொம்ப நேசிக்கிறதால தான் உங்களோட ஒவ்வொரு செயலையும் கவனிக்கிறது மட்டும் இல்லாம உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களையும் செஞ்சு உங்களை சந்தோஷப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. உங்களை நேசிக்கிற பர்சன் அவங்களுக்கு எவ்வளவு வேலை இருந்தாலும் சரி பிஸியா காட்டிக்காம அந்த வேலையெல்லாம் ஒதுக்கி ஓரமா வச்சுட்டு உங்க கூட பேசணும்னு ஆசைப்படுவாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க ஒரு மொக்க ஜோக் சொன்னா கூட அதுக்கு விழுந்து விழுந்து சிரிக்கக்கூடிய கேரக்டரா இருப்பாங்க. அவங்க எங்கேயாவது அவுட்டிங் போறாங்க அப்படின்னா போற இடத்த சொல்லி அங்கிருந்து உனக்கு ஏதாவது வேணுமான்னு சொல்லுப்பா வாங்கிட்டு வரேன்னு சொல்லுவாங்க. சொல்றதோட மட்டும் இல்லாம அவங்க எங்க போனாலும் சரி உங்களுக்கான ஏதாவது ஒரு பரிசு பொருளை, அது உங்களுக்கு பிடிச்சமான பொருளா கூட இருக்கலாம், ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு வாங்கிட்டு வந்து தருவாங்க. அதனால நீங்க எவ்வளவு சந்தோஷப்படுறீங்கன்னு பார்த்து சந்தோஷப்படுவாங்க. இப்படி உங்க லைஃப்ல யாராவது இருக்காங்க அப்படின்னா தெரிஞ்சுக்கோங்க, அவங்களுக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். அவங்க நம்மளை நேசிக்கிறாங்க அப்படிங்கறத அவங்க முக மலர்ச்சியை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இவங்களோட அன்புக்கு எதிராக நம்மளால எதுவுமே செய்ய முடியாது. அது மட்டும் இல்லாம உங்களை பார்க்க அடிக்கடி வீட்டுக்கு வருவாங்க. நேரமே இல்லைனாலும் போன்ல நல்லா விசாரிக்கிறதுமா இருப்பாங்க. உங்களுக்கு ஒரு சின்னதா உடல் உபாதை ஏற்பட்டா கூட பதறி போயிடுவாங்க. சின்ன காயம் ஏற்பட்டா கூட பெரிய விபத்து ஏற்பட்ட மாதிரி வருத்தப்படுறதும் நல்லா விசாரிக்கிறதுமா இருப்பாங்க. இதெல்லாம் அவங்க உங்க மேல அதிக அன்பு வச்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் தாங்க. சில பேருக்கு சில நபரை பார்த்த உடனே பிடிச்சிடும். ஏதோ அதிக நாள் பழகுன மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அந்த உணர்வு நமக்கு எல்லார்கிட்டையும் தோணுமான்னு கேட்டா கண்டிப்பா இல்லை. ஆனா பல வருஷம் பழகின மாதிரி ஒரு உணர்வு தோன்றி நாமளும் அவங்க கிட்ட ரொம்ப க்ளோஸ் ஆயிடுவோம். சுயநலம் நிறைஞ்ச இந்த உலகத்துல சுயநலமற்றவர்களும் சக மனிதர்களை நேசிக்கக்கூடிய நபர்களும் இரக்க குணம் உடையவங்களும் நிறைய பேர் இருக்கத்தான் செய்யறாங்க. நம் தேவையை அறிஞ்சு நாம கேட்காமலேயே உதவி செய்யற இந்த மாதிரி நல்ல மனிதர்களை சம்பாதிப்பதெல்லாம் வரம்னு தாங்க சொல்லணும். உங்க வீட்டுல நடக்கக்கூடிய நல்லது கெட்டதுன்னு எல்லாத்துக்குமே பங்கெடுத்துப்பாங்க. நீங்க எது சொன்னாலும் மறுத்து பேசாம அமைதியா கேட்டுக்கிற கேரக்டரா இருப்பாங்க. உங்களுக்காக அவங்களோட நேரத்தை ஒதுக்குவாங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை எல்லாமே ஞாபகம் வச்சுட்டு செய்வாங்க. பொதுவா நமக்கு பிடிச்சவங்க நம்மளை புரிஞ்சுக்கணும்னு நினைப்போம். ஏன்னா நம்மளை புரிஞ்சுக்கிட்டவங்க நம்மளை விட்டு எந்த சூழலிலையும் பிரிய மாட்டாங்கன்னு நினைப்போம். அவங்கள எப்போதுமே நம்ம பக்கத்திலேயே வச்சுக்கணும்னு ஆசைப்படுவோம்.
உங்க லைஃப்லையும் இந்த மாதிரி நபர் யாராவது நிச்சயம் இருப்பாங்க. அந்த ஸ்பெஷல் பர்சன் யாருன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போதான் நான் போடுற எல்லா வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரும். மறக்காம என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.